Hi friends, Karthik Subbaraj இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ திரைப்படத்தோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ரீசெண்டாக வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த திரைப்படத்தோட ஃபோட்டோஸ் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜோட நாற்பத்தோராவது பிறந்தநாள் வந்து இன்னைக்கு கொண்டாடுறாரு. அதனால வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காருன்னு சொல்லணும். கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படத்தை வந்து நம்ம சூர்யா ரசிகர்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருக்காங்க. கங்குவா திரைப்படம் வந்து நினச்ச அளவுக்கு வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ணுன்ட்டு எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அந்த படத்துக்கு வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து வந்தனால வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து ரொம்பவே வந்து பாதிப்பாயிடுச்சு. நூறு கோடியோ நூற்றம்பது கோடியோட வசூல் ஆகாமல் வந்து அந்த திரைப்படத்தை வந்து எல்லாருமே வந்து மோசமாக வந்து ரிவ்யூ பண்ணனால வந்து அந்த திரைப்படம் வந்து ஓடல. ஆனால் வந்து அந்த திரைப்படத்தில் வந்து சூர்யாவோட உழைப்பு வந்து கண்டிப்பாக வந்து போட்டுக்க தான் சொல்லணும். அவரோட நடிப்பு உழைப்பு இல்லாமல் அந்த திரைப்படத்தில் வந்து போட்டிருக்காரு. அது ஏதோ ஒரு காரணத்தினால வந்து அந்த திரைப்படம் வந்து ஓடாமல் போயிடுச்சு. அதனால வந்து ரெட்ரோ திரைப்படத்துக்கு வந்து சூர்யா ரசிகர்கள் எல்லாமே வந்து எதிர்பார்த்துருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஜிகர் தண்டா, பீட்சா, பேட்டை இந்த திரைப்படத்தெல்லாம் எடுத்திருக்காரு. அந்த திரைப்படம் எல்லாமே வந்து பெரிய அளவு வந்து வெற்றி பெற்றிருக்கு. அதனால வந்து கண்டிப்பாக வந்து சூர்யாவோட இந்த ரெட்ரோ திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல வரவேற்பை வரும் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து நம்ம சூர்யாவும் ஜோதிகா எல்லாரும் வந்து மும்பைக்கு போனனால வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து கங்குவா திரைப்படத்துக்கு வந்து ம ரிவ்யூ பண்ணுறவங்களாம் வந்து ரொம்ப மோசமாக வந்து ரிவ்யூ பண்ணிட்டாங்க. அதனால வந்து அந்த திரைப்படம் ஓடலை. கண்டிப்பாக வந்து ரெட்ரோ திரைப்படம் வந்து சூர்யா ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து ரெட்ரோ திரைப்படம் வந்து பட்டை கலப்பெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் லுக் ஃபோட்டோஸ்லாம் வந்து செம்மையாக வந்து நம்ம சூர்யாவோட லுக்குங்களாம் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படம் வந்து மாபெரும் வெற்றி அடையும் அப்படின்னு சூர்யா ரசிகர்கள் எல்லாருமே வந்து எதிர்த்து பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படம் வந்து மாபெரும் வெற்றி அடையும்னு நானும் சொல்கிறேன். சூர்யா ரசிகர் யாரெல்லாம் இருக்கும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Bye friend.